சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தரமான ஜெர்சி மாடுகளுக்கான விற்பனை பதிவை பார்க்கலாங்க. ஒரு ரீசனபிள் பட்ஜெட்டில் மாடுகள் இரண்டும் விற்பனைக்காக இருக்குங்க. ஒரு தலை ஈத்து கிடாரி, ஒரு ஈத்து மாடு. இந்த ரெண்டு மாடுகளோட விற்பனை பதிவு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதலாவதாக நாம் தலையீத்து சினை கிடாரிக்கான விற்பனை பதிவு பார்க்கலாங்க. அதாவது இது வந்து ஈத்து மாடு, அந்த பக்கமாக இருக்கிறது வந்து தலையீத்து கிடாரி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. மாடு நல்ல நேர்த்தியான உடலமைப்பில் விற்பனைக்காக இருக்குங்க. ஒரு அளவான கிடாரி தாங்க. மாடு வந்து இன்னும் பல்லே போடலைங்க. தலைச்சனுக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு, நிறை மாத சினையில் இருக்குது. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நான் பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு என ஒரு பத்து நாட்கள்லேருந்து பன்னெண்டு நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. கொம்பு டைப் மாடு, அழகிய உடல் அமைப்பில் நல்ல நீட்டு போக்கில் ஒரு தலைச்சம் கிடாரிக்கான பத்து பொருத்தமும் இந்த மாட்டுக்கு அமைஞ்சிருக்குங்க. மாடுகள் இரண்டும் விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நான் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் மணி அவர்கள் கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய மாடு தான். மடிக்குச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் நல்லா எடுத்துதுங்க. இந்த மாடு குறைஞ்சது ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு தாராளமாக மாடாகுங்க. ஒரு அளவான கிடாரிங்க. மாடு இன்னும் நல்லா வளரும், அகல பெருக்க உடம்பு எடுக்கும். எதுவாக இருந்தாலும் நம்ம தீவன முறையை பொறுத்து தான் அமைஞ்சிருக்குங்க. நல்லா கிளைமேட் தாங்க நண்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. வரக்கூடிய வெயில் நாட்களுக்கு அற்புதமாக மாடு வந்து கிளைமேட் தாங்கும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க. ஒரு பத்து லிட்டர் வரைக்கும் டெஃபினட்டாக கறக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. விருப்பம் இருந்தால் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்கன்னா ரூபாய் நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இது முதல் மாட்டுக்கான டீட்டெயிலுங்க. இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலையும் பாருங்கள். ஸோ அந்த மாடு நீங்கள் வந்து ஃபுல்லாகவே பார்த்துருப்பீங்க. அந்த மாட்டோட டீட்டெயிலையும் பார்க்கலாம். இந்த மாடு வந்து ஒரு மூன்றாம் நீத்து சினை மாடுங்க. இந்த மாடு ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணின ஒரு பதினைந்து நாட்களாச்சும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. ஜெர்சி மாடு, மொட்டை டைப் மாடு, நல்ல ஒரு உடல் அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு மாடுங்க. பதினைந்து நாள் டெலிவரிக்கு டைம் இருக்குது. நல்ல வளமான நீட்டு போக்கில் இருக்கக்கூடிய மாடு. முகலட்சணமும் பார்க்க அந்த மாட்டுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குது அப்படின்னு காட்டுறாருங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடாகவே இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மாடுமே வந்து டிரான்ஸ்போர்ட் வசதி எல்லாமே உண்டுங்க. லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா ரெண்டு மாடுகளாக எடுத்தீங்கன்னா நீங்கள் வண்டி வாடகைக்கும் தாராளமாக மிச்சம் பண்ணிக்கலாங்க. உங்களோட ஒப்பீனியன் தான். சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய மாடு தான். மாடு கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாதுங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். நாலு காம்புக்கான இடைவெளி நல்லாவே இருக்குங்க. நாலுமே பூ காம்புகள் தான். மாடு எடுக்கிறீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கறவை கேரண்டியோட மாட்டை கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு மாட்டின் உரிமையாளர். நீங்கள் சேலம் சுற்றுவட்டார பகுதியில் இருக்கீங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் சரியாக இருக்கா அப்படின்றதையும் நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். மாட்டின் உரிமையாளரும் அதான் சொல்கிறாருங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்து இந்த ரெண்டு மாடுகளையும் நீங்கள் தேர்வு பண்ணிக்கலான்றாங்க. ரெண்டு மாடுகளாக எடுக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் இன்னமும் கொஞ்சம் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. நல்ல ஒரு அற்புதமான ஜெர்சி மாடு, கடைப்பல் முளைப்புக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடாக விற்பனைக்காக இருக்குது. பத்து முதல் பன்னிரெண்டு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கக்கூடிய மாடாக சொல்லியிருக்காருங்க.
நாற்பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மொதல் மாடு நாற்பத்தி ஏழு ஐநூறு, இரண்டாவது மாடு நாற்பத்தி ஒம்பது ஐநூறுரூவா விற்பனை விலையில் இருக்குங்க. ரெண்டு மாட்டு விலையுமே நீங்கள் அனுசரித்து தாராளமாக ரெண்டு மாடுகளையும் தேர்வு பண்ணிக்கலாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளுக்கான சேல்ஸ் வீடியோவும் நம்ம சேனல்லே பண்ணி கொடுத்துர்லாங்க. நன்றி.